ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா பொருளாதார பிரச்சனையை தீர்க்கும் ஆவணி செவ்வாய் வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகத்திற்கும் நற்பலன்கள் மற்றது தீய பலன்கள் என்றுமே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில கிரகங்களால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை பெருமளவில் மாற்றும்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட கிரகங்களில் ஒன்றாக இருக்கிறது தான் செவ்வாய் கிரகம். செவ்வாய் கிரகம் சரியாக இல்லைன்னு சொன்னால் கடன் தொடர்பான பிரச்சனைகள் உண்டாகும், திருமண தடை உண்டாகும், சொந்த வீடு இடம் போன்றவற்றில் பிரச்சனை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டு கேஸ் அப்படின்னு சொல்லி அலைய வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படும். இவை அனைத்திலும் இருந்து தப்பிப்பதற்கு செவ்வாய் பகவானுக்குரிய அதி தேவதையான முருகப்பெருமானிடம் நாம் சரணாகதி அடையணும்னு சொல்லலாம். அந்த வகையில் ஆவணி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா ராகு காலம் எமகண்ட நேரத்தை தவிர்த்து நீங்கள் அதுக்கு பிறகு மீதம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இதற்கு நமக்கு இரண்டு பொருட்கள் முக்கியமாக வேணும். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியமான துவரம் பருப்பும் ஒரு சிறிய கிண்ணத்தில் அல்லது புதிதாக இருக்கக்கூடிய ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் நிரம்ப துவரம் பருப்பை போட்டுக்கொள்ளுங்கள். அந்த துவரம் பருப்பு மேல் 9 என்ற எண்ணிக்கையில் மிளகை சேர்க்கணும். 9 என்பது செவ்வாய் பகவானுக்குரிய எண். அதனால் மிளகு என்பது நம்மளுடைய கடன் தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு பொருள்னு சொல்லலாம். இப்படி வைத்ததுக்கு பிறகு இந்த அகல் விளக்கை முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக வச்சுட்டு அவருக்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு உங்களுக்கு தெரிந்த முருகப்பெருமானின் பாடல்களை பாடி செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கணும்னு சொல்லியும் பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும்னு சொல்லியும் முழு மனதோடு வேண்டிக் கொள்ளுங்கள். அன்று முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா எழுந்து தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக இதை எடுத்து இதில் இருக்கக்கூடிய துவரம் பருப்பாக காக்கை குருவிகளுக்கு நீங்கள் தானமாக போடலாம். மிளகை இடது கையில் வச்சுக்கொண்டு குடும்ப நபர்கள் அனைவரையும் ஒன்றாக அமர வச்சுட்டு வலதுபுறமாக 3 முறையும் இடதுபுறமாக 3 முறையும் சுற்றி கால்படாத ஏதாவது ஒரு இடத்துல வீட்டுக்கு வெளியில நீங்கள் போடலாம். இப்படி செய்கிறதன் மூலம் செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். முருகப்பெருமான முழு மனதோடு நம்பி இப்படி தீபமேற்றி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் என்ற தகவலையும் கூறி இன்றைய பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.